அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் வந்து அஜின். நான் ஏழையின் ஒருவன் குமார் தேவர் அண்ணன் கூட தான் ஒரு அஞ்சு வருஷமாக உட்காந்துட்ருக்கேன். இது வரைக்கும் அவரை தான் பின்பற்றி அவர் கூட தான் உட்காந்துட்ருக்கேன். அண்ணனை தேடி வந்தவங்களுக்கு நிறைய உதவிகள் அண்ணன் செஞ்சுட்டு வராங்க. கோவில் குளம், விளையாட்டு போட்டி, அன்னதானம், திருமண உதவி, முடியாதவங்களுக்கு கொடுக்கறது, நிறைய உதவிகள் தெரிந்தும் தெரியாமலும் பல உதவிகளை அண்ணன் செஞ்சுட்டு வராங்க இது வரைக்கும். இனியும் வந்து அண்ணன் செய்கிறதுக்கு அண்ணன் தயாராக தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் இது வரைக்கும் செஞ்சது வந்து யாரோட பின்பலமும் இல்லாமல், எந்த ஒரு அரசியல் கட்சியை சாராமல், அண்ணனோட சுய விருப்பத்தின்படி அண்ணனுக்கு வர சுய வருமானத்தை வந்து செலவு பண்ணி மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு வராங்க. இது வரைக்கும் அதுதான் செஞ்சுட்டு வராங்க. மேலும் வந்து நாங்குநேரி தொகுதியில் வந்து அண்ணன் நிற்க போகிறாங்க, தேர்தல் களத்தில் நிற்க போகிறாங்க. வருகிற தேர்தல் களத்தில் நிற்கிறதுக்கு நாங்குநேரி தொகுதி மக்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன். நாங்குநேரி தொகுதியில் வந்து சேர வேண்டிய உதவிகள், வந்து சேர வேண்டிய பலன்கள், இன்னும் நிறைய உதவிகள் வந்துட்டு செய்ய வேண்டியது இருக்குது. அது வந்துட்டு அண்ணன் மூலமாக தான் நாங்குநேரி தொகுதிக்கு ஒரு உதவி செய்யணும்னு நிறைய பேர் அண் சொல்லியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நாங்குநேரி தொகுதியில் இருந்த அரசு அரசு வந்துட்டு மக்களுக்கு செஞ்சுருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லாமல் செஞ்சுருக்காங்க. எந்த ஒரு மக்களுக்கு சேர வேண்டிய நிதி உதவியாக இருக்கட்டும், எந்த எந்த ஒரு இதுவும் வந்து மக்களுக்கு சரியாக போய் சேரலை. அதில் இன்னும் மிச்சம் நிறைய வேண் செய்ய வேண்டியது இருக்குது. எனவே நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நாங்குநேரி தொகுதியில் ஒரு சிறந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்கன்னா அது ஏழையின் ஒருவன் குமாரண்ணனை மட்டும்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் பின்பலம் இல்லாமல் செஞ்சுட்டு வராங்க அண்ணன். ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளே போய் சேரும்போது அண்ணன் வந்துட்டு பேசி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது கண்டிப்பாக அண்ணன் செஞ்சு கொடுப்பாரு. நாங்குநேரி தொகுதி மக்கள் அனைவரும் அண்ணனுக்கு வந்து வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.